MANO 360 இன்றைக்கி பாகற்காய் பருப்பு கொண்டக்கடலை, அந்த கருப்பு கொண்டக்கடலை எல்லாம் போட்டு பாகற்காய் பிட்லை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள.
செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு 1/4 கப்பு வந்து கடலை, கருப்பு கடலையை ஊற வச்சுக்கோம். கருப்பு கடலை ஊற வைக்கலாம், இல்லை வெள்ளை கடலை ஊற வைக்கலாம், இல்லை மலாட்டை ஊற வைக்கலாம். நம்ம வந்து கருப்பு கடலை ஊற வச்சுக்கிறோம். நாளை ஊற வச்சுட்டு காலையில் வேக வைப்போம். அதுக்கு நம்ம ஊற வச்சிடோம். நைட்டு ஊற வச்சோம்ல, அதை வந்து காலையில் வேக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அந்த பாவக்காய் பிட்லைக்கு இந்த கடலையும் இப்போ பருப்பும் வேக வைக்க போகிறேன். இது ஃபஸ்ட்டு கொண்ட கடலையை கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி போட்டு வேக வச்சிடலாம். டைரெக்டாக அப்படியே போட்டால் ஒரு 4 சவுண்டு விடலாம். இந்த மாதிரி பாத்திரத்தில் வச்சு விட்டிங்கன்னா ஒரு 6-7 சவுண்டு விட்டிங்கன்னா போதும், சூப்பராக வெந்துடும். ஒரு 6-7 சவுண்டு விட்டுக்கலாம். பருப்பை கழுவி வேக வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் வச்சுக்கோங்களேன். இது அரைச்சி விட்ட சாம்பார் மாதிரி தான் இது கிட்டத்தட்ட இருக்கும். துவரம்பருப்பு அரை கப்பு கழுவிட்டு வந்து வச்சுருக்கோம். அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி மஞ்சப்பொடியும் கொஞ்சம் நல்லெண்ணெயும் ஊற்றி வேக வச்சிடலாம். ஒரு 4-5 சவுண்டு விட்டுக்கலாம். வச்சிட்டோம். இப்போ வந்து இந்த இதுக்கு வேண்டிய சாமான்களை வறுத்து அரைக்க போகிறோம். அது என்னென்னன்ட்டு பண்ணலாம், பார்க்கலாம். இப்போ எண்ணெய் விட்டு ஒரு வாணலியில் 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 3 டீஸ்பூன் வரக்கொத்தமல்லி அதையும் போட்டுக்கலாம். இதெல்லாம் நீரமாக வறுத்துக்கோங்க. போட்டோன்னா ஒரு 8 காஞ்ச மிளகா, டீஸ்பூன் வெந்தயம், அப்படியே அரை டீஸ்பூன் மிளகு. நம்ம அரைச்சி விட்ற சாம்பாருக்கு பண்ணுற மாதிரியே தான் இது. இந்த இதுக்கு அதை நீங்கள் அதேமாரி வறுத்து அரைச்சிக்க வேண்டியது தான். இப்படி சவக்கும் போதே ஒரு அரை கப்பு தேங்காவை போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம்.
எல்லாம் நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு அரைச்சிக்க வேண்டியதுதான். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட வேண்டியதுதான். அதுக்குள்ளே அது ரெண்டும் வெந்துடுச்சு, பருப்பும் வந்துடுச்சு, இதுவும் வந்துடுச்சு,
இது இந்த சுண்டல் தானே?
சுண்டல் வந்துடுச்சுங்க. இப்போ ஃபஸ்ட்டு இது பண்ணோன்னே என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இது நல்லா இப்போ ட்ரை ரோஸ்ட், இந்த ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும், நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நைஸாக அரைச்சிக்கலாம் இதுக்கு. இப்போ இது ஆறினோடனே இந்த மிக்சி ஜார் மாற்றி கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சிக்கலாம். இது பாருங்கள், பாவக்காவை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த உள்ளே இருக்கிற அந்த விதையை எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். பெரிய பாவக்காய் ரெண்டு இருந்தது, அதை வந்து இந்த மாதிரி அழகாக கட் பண்ணி வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த இதை நான் நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன்.
அப்புறம் இங்கே புளி இல்லை,
இதை ஒரு குட்டி லெமன் சைஸ் அளவுக்கு நான் வெது வெது தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த பாருங்கள், இவ்வளோ நைஸாக மையாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அரை கப்பு பருப்பை வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். சுண்டலும் வெந்துடுச்சு. சுண்டலும் வெந்து கடுகு போடலாம். எண்ணெய் காஞ்ச உடனே ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாவை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இது தாளித்து முடித்தோடனே அப்படியே அந்த பாவக்காவை இதில் போட்டுக்க வேண்டியதுதான். சிம்லே வச்சுக்கோங்க. அப்படியே கொஞ்சம் வதக்கிக்கலாம். நல்லா இப்பயே வாசனை அடிக்குது பாருங்கள், அந்த அரைச்சிட்டு வந்ததும்
அந்த விழுது இந்த வதங்குற வாசனை இல்லை,
ரொம்ப நல்லாயிருக்கும். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. செஞ்சு சாப்பிடுங்க,
எல்லாமே பாகக்காய் வந்து இப்போ கசப்புன்னு ஒதுக்கி விட்ருவாங்க. இப்படி செஞ்சு சாப்பிட்டா எல்லோரும் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்.
நல்லாயிருக்கும். மாறினோடனே நம்ம தண்ணி விட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி விட்டு வேக வச்சுக்கிறேன். நல்ல பாவக்காய் எப்படி வெந்துடுச்சுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வெந்ததுக்கு அப்புறமா நம்ம புளி தண்ணியை விடணும். ஃபஸ்ட்டு நீங்கள் புளி தண்ணி விட்டிங்கன்னா வேகாது. அதனால் வெந்ததுக்கு அப்புறமா இந்த புளி தண்ணியை விடுங்க. நான் கடலை தண்ணியும் அதிலேயே அப்படியே கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன், நல்லாயிருக்கும். அதனால் அந்த கடலை தண்ணியும் சேர்த்து ஊற்றி இந்த புளி கரைச்சலை இதில் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த சுண்டலும் வேக வச்ச சுண்டலும் இதில் போட்டுடலாம். போட்டு இன்னொரு 5-6 நிமிஷம் கொதிக்கட்டும். எல்லாம் புளியெல்லாம் கொதிக்கணும்.
இதெல்லாம் கடலை எல்லாம் சேர்ந்து இல்லை.
கடலை எல்லாம் சேர்ந்து கொதிக்கட்டும் கொஞ்சம் 5 நிமிஷம்.
நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். அந்த புளி தண்ணியும் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டோம். இப்போ வந்து அந்த வேக வச்ச பருப்பை போட்டுக்கலாம். அரை கப்பு பருப்பு வேக வச்சோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். இது அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதுவும் நம்ம இதில் போட்டுக்கலாம். இந்த மிக்சியை அலம்பி விட்ட தண்ணியும் அதில் ஊற்றிக்கோங்க. இருக்கும் இந்த பாவக்காய் பிட்டில் இதை செஞ்சு பாருங்கள். இந்த அளவுகளோடு செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். கல்லுப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த இது. இதுக்கு வந்து வெள்ளைக்கடலையும் போடலாம், மல்லாட்டை வேக வச்சு போடலாம். ஆனால் கடலை, ஒரு கடலை வேக வச்சு போடணும். ஹெல்தி டிஷ் இது. ஏன்னா பாவக்காய் இருக்குது, பருப்பு இருக்குது, கடலை இருக்குது. கருவேப்பிலை போட்டு கொதிக்கிட்டோம். ஒரு மீடியம் இதுலேயே இருந்து கொதிக்கிட்டோம்.
பாகக்காய் பருப்பு கொண்டக்கடலை இதெல்லாம் போட்டு பாகற்காய் பிட்லை ரொம்ப அருமையாக வந்திருக்கு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், உடலுக்கும் நல்லது இது பாகற்காய் சாப்பிட்றது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.